கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆறாத காயங்கள் ஆறும், ஆரோக்கியம் வாழ்வினில் மூடும், ஆற்றிய தேற்றம் நல்லாது போற்றிய பாதம் பணிவோ. அநாதி தேவனை அடைக்கலம் பாரினில் அநாதையாவதே இல்லை. அநாதி தேவனை அடைக்கலம் பாரினில் அநாதையாவதே இல்லை. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவர் நம்முடைய தயவுள்ள கரத்தை நம்மையில வைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ராஜாக்களின் புஸ்தகத்தில் வாசிக்கிற பொழுது நம்முடைய இஸ்ரவேல் தேசங்கள், நம்முடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு கடினமான பாதையில் இருக்கிற பொழுது சீரிய நாட்டில் இருக்கிற அந்த ராஜாங்களிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய படைத்தளபதி நாகமான் என்பவர் மிகுந்த பராக்கிரமசாலி, யுத்த வீரர், யுத்தங்களிலே ஜெயம் கொண்டு வருகிறவர், தன்னுடைய ராஜாவுக்கு ஜெயத்தை கொடுக்கிற ஒரு ஜெய வீரர். அந்த ஜெய வீரர் வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்கிறது. அவர் சரீரம் குஷ்டரோகமாக இருக்கிறது. இஸ்ரேல் தேசத்திலிருந்து ஒரு பெண்ணை, ஒரு சிறுமியை அடிமைப்படுத்தி கொண்டு போய் அந்த நாகமானுடைய வீட்டிலே வைத்திருக்கிறார்கள். அந்த சிறுமி அங்கு நற்செய்தியை சொல்லுகிறார், சுவிசேஷம் அறிவிக்கிறார். அந்த குஷ்டரோகம் எங்கு போயும் சுகமாகலை. அந்த படத்தளபதி நாகமானுக்கு இருக்கிற அந்த குஷ்டரோகம் எங்கும் போய் சுகமாகாத ஒரு சூழ்நிலையில, சொஸ்தமாகாத ஒரு சூழ்நிலையில, குணமாகாத அந்த கடினமான கஷ்டமான சூழ்நிலையில அவருடைய தொடர் வெற்றிக்கு தடையாக இருக்கிற அந்த வியாதி பலகீனத்தை மாற்றுவதற்கு அவர் எடுத்த எல்லா முயற்சிகளும் தோற்றுப்போன நிலைமையில அந்த சிறுமி சொல்லுகிறார், எஜமான அழைச்சிட்டு போய் எங்கள் தேசத்தில் இருக்கிற அந்த தேவனுடைய மனுஷர் எலிசா கிட்ட கொண்டு போங்க, அவர் சுகமாவார். அந்த பேச்சு, அந்த சிறுமியோட பேச்சை அவர்கள் கேட்டு நாகமான் பெரிய படை கூட்டத்தோடு, ரதங்களோடு, குதிரைகளோடு எலிசா வீட்டு வாசலை நின்று சொல்ற. எலிசாவுக்கு தெரியும், தான் தேசத்தின் மேலே வைராக்கியம் உள்ளவர், தன்னுடைய கர்த்தர் மேல் வைராக்கியம் உள்ளவர், தேவனுடைய தேசத்தின் மேலே அவர் எப்பொழுது வைராக்கியம் வைத்திருக்கிறவர். அவர் உள்ள இருந்து வெளியில வரல. நீ போய் யோர்தானில் 7 தடவை மூழ்கி ஏந்திரி. எப்படி அழகாக சொல்கிறாரு பாருங்க. அல்லேலூயா. இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த படத்தளபதி நாகமான் எடுத்தோன்னே நேராக எலிசா கிட்ட வந்துடல. அவர் அவங்க ராஜா கிட்ட சொல்லி அந்த ராஜா ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பி இஸ்ரவேல் ராஜா கிட்ட அந்த கடிதம் வரும்பொழுது இஸ்ரவேல் ராஜா அந்த கடிதத்தை படிச்சுட்டு, ஐயோ சீரிய நாட்டு ராஜா கிட்ட சண்டைக்கு வர்றதுக்குள்ள பிரயாசப்படுறான், அவன் படத்தளபதி குஷ்டரோகத்தை சுகமாக்குறதுக்கு நான் என்ன கடவுளான்னு சொல்லி கேட்கும் பொழுது எலிசா சொல்கிறாரு, ஒரு ஆள் அனுப்பிச்சு அவன் இங்கே வர சொல்லு, இஸ்ரவேலில் கர்த்தருடைய தீர்க்கதரிசி உண்மையான தீர்க்கதரிசி இருக்கிறத அவனுங்க நாட்டில் இருக்கவனுங்க தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளை அடிமைப்படுத்த நினைக்கிற அந்த கூட்டம் உண்மையான தெய்வத்துடைய பிள்ளைகள் நாமங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி ஒரு வைராக்கியமாக சொல்லும் பொழுது அந்த படைத்தளபதி நேராக எலிசா வீட்டு வெளியில் வந்து நின்று தலைக்கணமாக நின்றுக்கிட்டு, ஏதோ தீர்க்கதரிசினா ஏதோ ஒரு சாதாரண ஒரு ஆள் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனால் அவர் சொல்கிறார், நீ போய் யோர்தானில் 7 தடவை குளிப்பா, ஏன் ஸ்நானம் பண்ணு, மூழ்கி ஏந்திரி. பயங்கர கோவம் வந்துடுது நாகமானுக்கு. என்னையா உன் கடவுள் பேரை சொல்லி என் குஷ்டரோகத்தை தொட்டு சுகமாக்கவே நினைச்சா நீனே அந்த குளத்துல குளிக்க சொல்கிற, எங்கள் ஊரில் இதோட பெரிய பெரிய குளம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லிட்டு அவர் போகிறார். ஆனால் அவங்கள்ட்ட வேலை செய்கிற நல்ல மனிதர்கள் சொல்கிறாங்க, தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தை சாதாரண ஒரு விஷயம், கடினமான காரியத்தை சொல்லி தான் நீ செய்வியே, இந்த குளத்துல குளிக்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான், இந்த நதியில் நீ ஸ்நானம் பண்ணு வா, இந்த யோர்தான் நதி ஒரு சாதாரண ஒரு நதி அல்ல, இதில் குளிக்கலாம் வான்னு சொல்லி அழைச்சிட்டு போகும்பொழுது அந்த நதியில் அவர் இறங்கி 7 தடவை ஸ்நானம் பண்ணி ஏந்திரிக்கும் பொழுது ஒரு சின்ன பிள்ளையை போல் அவருடைய சரீரம் மாறுது. அல்லேலூயா. அவன் மனம் திரும்புகிறான். அது மட்டும் இல்லை, அவன் சாட்சியாக அறிக்கை செய்கிறான், இஸ்ரேலில் இருக்கிற இந்த தெய்வம் தான் உண்மையான தெய்வம், வேறு எதுவுமே தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான், ஐயா நான் இனிமேல் இந்த தெய்வத்தை தவிர வேறு தெய்வத்தை நினைக்க போகிறதில்ல, என் ராஜாவை கோயிலுக்கு கூப்பிட்டு போகும்பொழுது மட்டும் கொஞ்சம் குனிய வேண்டியதாக இருக்கும், அதுக்கு மட்டும் அனுமதி கொடுன்னு யார்கிட்ட கேட்குறான்? இந்த சாதாரண எலிசா தீர்க்கதரிசிக்கிட்ட. பார்வைக்கு சாதாரணமாக தெரியலாம் தீர்க்கதரிசிகள், ஆனால் அவங்களுக்குள்ளார கர்த்தருடைய வல்லமை இருக்குது, அவங்களுக்குள்ள கர்த்தருடைய பரிசுத்த அக்கினி அபிஷேகம் இருக்குது. உலகத்திலே வெளியேறப்பெற்றது கர்த்தருடைய அபிஷேகம். கர்த்தர் கொடுக்குற அபிஷேகத்துக்கு விலை மதிப்பு இல்லாதது. அது சகல காரியங்களையும் செய்து நம்மை நல்வழிப்படுத்தும். தேவனுடைய சமூகத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை நம்ம கவனிக்க வேண்டும். அதை கவனிக்கிற பொழுது மெய்யான ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்துவிடும் ஐயா. இந்த எலிசா தீர்க்கதரிசிக்கிட்ட எவ்வளோ ஒரு ரெட்டிப்பான வல்லமை இருக்குது. அப்படி வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றினார். இஸ்ரவேல் தேசத்துடைய சகல கஷ்டங்களையும் மாற்றுவதற்கு எலிசாவை கர்த்தர் பயன்படுத்துகிறார். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? தேசத்துக்கு நன்மை செய்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கமா? இல்லைன்னா சுயநலத்தோட பாவத்தை விட முடியாமல் பாவத்தோட போராடிக்கிட்டு இருக்கமா? நீங்கள் உலகத்துக்கு ஆசீர்வாதமாக வெளிச்சமாக இருக்கீங்களா? இல்லை உங்களுக்குள்ளார இருட்டில் இருண்டு கிடக்குறீங்களா பாவத்தில்? இன்றைக்கி மனம் திரும்புவோம், கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.